எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு வாழ்க்கையில் பல நிலைகளிலே சிகரம் வரை வந்துவிட்டோம், இன்னும் ஒரு கையளவு தூரத்தில் தான் சிகரம் என்று எந்த நிலையில் இருந்தாலும், எந்த தொழில், எந்த வேலை, ஒரு வியாபாரம் அல்லது மாணவர்களாக இருந்தாலும் கூட வெற்றி என்ற அந்த உச்ச நிலைக்கு சற்று அருகு வரை சென்று சறுக்கி வரக்கூடிய அந்த சூழ்நிலையை பல மகர ராசி ஆண் மற்றும் பெண் யாராக இருந்தாலும் பார்த்திருப்பீர்கள். அது உறவு முறையாக இருந்தாலும் சரி, பல நட்பு, பல உறவு, வாழ்க்கையிலே மிக அத்தியாவசியமான உறவு என்று நினைத்திருந்த விஷயங்கள் கூட கடந்த ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலம் என்று சொல்லலாம். ஏழரை சனி என்றால் உங்களுக்கு அது சற்று எக்ஸ்டெண்டட் பீரியடாக சென்று விட்டது. காரணம், இது வரலாற்றில் சற்று சிக்கலான ஏழரை சனியாக இருக்கிறது. பின்னோக்கி பார்த்தால் பல ஆயிரம் வருடங்களுக்கான குறிப்புகள் எல்லாம் பல நிலைகளிலே நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த சமயம், இந்த சென்ற 10 ஆண்டு என்பது மகர ராசி என்பவர்களுக்கு சற்று கொடுமையிலும் கொடுமை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவிலே மெது மெதுவாக உங்களை பிரச்சனைகளிலிருந்து ஊக்கத்தோடு அவ்வப்போது நல்ல ஒரு வழிகாட்டுதல் அல்லது ஆறுதல் வார்த்தைகளோடு வாழ்க்கையிலே பிரச்சனைகளை கடந்து வருவதற்கு எதுவும் கடந்து போகும் என்ற மனநிலைக்கு மாற்றி அமைக்க நல் வார்த்தைகள் நல் வாய்ப்பாய் அமைத்து தந்த பதிவுகளாக நான் உங்களுக்கு தந்திருப்பேன். நான் என்று சொல்வது என்னவென்றால், இந்த பதிவை நான் தருவது என்பது முன்னோர் ரிஷிகளெல்லாம் தந்திருக்கக்கூடிய அந்த வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த சாரங்களை இன்றைய நிலை மகரம் எப்படி உயரும் என்று பார்த்து ஒவ்வொரு நாளும் சிந்தித்து நிதானமாக உங்களுக்காக நான் கணித்தும் பல விஷயங்களை தொகுத்தும் தந்து கொண்டிருக்கின்றேன், தந்து கொண்டிருந்தேன், தொடர்ந்து தந்து கொண்டும் இருப்பேன். இந்த நிலையில இப்போது எதற்காக இந்த பதிவு? இந்த பதிவில மகர ராசி என்பவர்களுக்கான ஒரு குணம் என்பது இருக்கும். அது என்னவென்றால், இன்னும் ஒரு அடி எடுத்து வைத்தால் உங்களுடைய லட்சியம் இலக்கை அடைந்து விடுவீர்கள். உங்களுடைய லட்சியத்தையும் இலக்கையும் அடைவதற்காக நீண்ட நெடுந்தூர பயணம் செய்திருப்பீர்கள், மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்திருப்பீர்கள். ஆனால் திடீரென்று ஏதோ ஒரு சறுக்கல், அப்படி இருந்தாலும் கூட 0 to hero, 0 to peak என்ற அந்த நிலைக்கு மகரம் மட்டும்தான் மாற முடியும். மற்ற ராசிகளுக்கு அந்த தன்மை மற்ற கிரகங்களுடைய இணைவை பொறுத்து இருக்கும். ஆனால் கர்ம வினை பயனின் அடிப்படையில 10ஆம் காலபுருஷ தத்துவத்தில 10ஆம் நிலையில இருக்கக்கூடிய மகரம் அந்த மகரமே உங்களுக்கு ராசியாக இருந்து இந்த மகரத்திலே பிறந்தவர்களுக்கு 3 நட்சத்திரங்கள் ஏதேனும் ஒன்று இருக்கும், 9 பாதங்களில் ஏதேனும் ஒன்று இருக்கும். எது எப்படி இருந்தாலும் ஏழரை சனி உங்களை விட்டு வைத்து பார்க்கவில்லை, சோதித்தது. ஆனால் அந்த சோதனைகளை கடந்து இப்போது சாதனையை நோக்கி நீங்கள் செல்கிறீர்கள். அதுவும் கடந்த காலம் என்பது, அதுவும் சென்ற வருடமெல்லாம் பார்க்கும்போது, சென்ற வருட கடைசியில் 2024 கடைசியில எல்லாம் ஏதாவது ஒரு சோதனை, உடல்நலக் கோளாறு உங்களுக்கோ உங்கள் இல்லத்தில் இருப்பவர்களுக்கோ ஏதோ ஒரு சோதனை இருந்திருக்கும், ஏதோ ஒரு செலவு காத்திருந்திருக்கும், இல்லை என்றால் தொழில் வியாபாரத்திலே ஏதோ ஒரு சிக்கல் அல்லது உறவுகளிலே சிக்கல். இவையெல்லாம் பிரிந்த உறவுகளெல்லாம் வந்து இணையக்கூடிய, ஏனென்றால் இந்த பந்தம் என்று இருக்கக்கூடிய அமைப்பு, பந்தம் எப்போதுமே தனியாக ஒரு குச்சியை எடுத்தால் அதை நாம் உடைக்க முடியும். ஆனால் பல குச்சி ஒன்றாக சேர்ந்தால் அதை உடைக்க முடியாது. அப்படி பலர் ஒன்று கூடி இப்போது உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நிலை நெருங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் உழைத்த உழைப்பு சிகரத்தை நோக்கிய பயணம். அந்த சிகரத்தை நோக்கிய பயணத்தில சிகரம் தொட இன்னும் சிறு தூரம் தான் இருக்கிறது. ஏழரை சனி முடிந்து விட்டது. ஆனால் இந்த காலகட்டம் என்பது ஏன் தருகிறேன் உஷார் என்றால், இந்த உத்திராடத்திலே வக்கரசனியாக இருப்பவர் அப்படியே ஒரு சில நாட்கள் மட்டும் பூரட்டாதிக்கு வருவார். இந்த பூரட்டாதிக்கு சனி பகவான் வரும்போது மீண்டும் நீங்கள் எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், தேவையில்லாமல் ஒரு விரய செலவு வருவதற்கு பதிலாக அதை ஒரு சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கு ஏற்ப 1 கிராம் வெள்ளி, 1 கிராம் தங்கம் அல்லது 1 கேரட் வைரம், பணத்தை பொறுத்து, அல்லது ஒரு நிலம் அல்லது ஒரு தேவையான ஒரு வாகனம் என்று சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் பரிகாரம் என்ன? பரிகாரம் சென்ற, அதாவது இப்போது சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் கூட சூரியன் கேதுவோடு இணைந்திருக்கிறான். கேது என்பவன் எல்லா கிரகங்களையும் விட அதிக சக்திசாலி. அஷ்டம நிலையில இருக்கக்கூடிய கேது இப்போது உங்களுக்கு நல்லது கெட்டதை காட்டித் தரும். ஆகையினால் இப்போது தேவையற்ற விஷயங்களிலிருந்து அகன்று வருவதற்கான அந்த அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. எது தேவையில்லை என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மகரமும் கோடான கோடி மகர ராசி என்பர்களில் ஒவ்வொரு மகரத்திற்கும் ஒரு பிரச்சனை என்பது நிச்சயம் வாட்டிக்கொண்டிருக்கும். அதிலிருந்து வெளிவருவதற்கான சரியான கைடன்ஸ் குரு அமைவதுதான் கஷ்டம். சரியான குருவை தேர்ந்தெடுத்து அல்லது உங்களுடைய சிந்தனையில் எது சிறந்ததோ அதை தேர்ந்தெடுத்து செயல்படுத்துங்கள். உங்களிடம் வேண்டாத ஒன்று என்ன தெரியுமா? சோம்பேறித்தனம். ஏதாவது ஒன்றை தினமும் முயற்சி செய்யுங்கள் நல்ல விஷயமாக. வெற்றி என்பது உங்களுடைய கால்களிலே குவிந்து கிடக்கக்கூடிய அமைப்பை நோக்கி மாறுகிறது. யாருக்கும் அந்த கருணை உள்ளம் என்பது மிக மிக தேவை. கருணை இல்லாதவர் வாழ்க்கை என்பது வீண் என்று பலர் சொல்வார்கள். ஆனால் கருணை என்று மற்றவர்களுக்கு ஏதேனும் அள்ளி தந்துவிட்டு உங்களுக்கு இல்லாத நிலையை நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. இப்போது கடன் மற்றவர்களுக்கு தராதீர்கள். கூடிய அளவிலே செல்வத்தை சேர்ப்பதற்கான வழியை பாருங்கள். பரிகாரம் என்று என்ன? நீங்கள் பல ஆயிரம் செலவழித்து வாகனங்களிலே சுற்றி திரிந்து கோயில்களுக்கெல்லாம் சென்று பல பரிகாரம் செய்வது இருக்கட்டும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வந்து எங்கு மன மகிழ்வு மற்றும் முன்னேற்றம் இருக்கிறது என்று நீங்கள் கண்டிருக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதிகாலையில் சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்து உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள். சனி பகவான் மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே இது மூன்றாம் இடத்து சனி முயற்சிகளிலே மிகப்பெரிய ஒரு வெற்றி. பேச்சு திறம், உங்களுடைய பேச்சு மற்றவர்கள் வெல்ல முடியாத பேச்சாக இருக்கும். இன்று இருக்கக்கூடிய அந்த கிரகநிலை விபரீத ராஜயோகத்திலே குரு பகவானும் அமைந்திருக்கிறார். அக்டோபர் மாதம் வரை அப்படியே இருப்பார். அதன் பின்பு குரு பகவான் உச்சம் பெறுவார். உச்ச குருவாக கடகத்தில இருந்து உங்களுடைய ராசியை அக்டோபர் பாதிக்கு மேல் பார்க்க இருக்கிறார். அப்போது குரு பகவானுடைய பார்வை பலத்தின் சிறப்பு இருக்கும். இருந்தாலும் கூட ஏழாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய குரு என்று சொல்லும் போது உங்களோடு இருப்பவர்கள், வாழ்க்கை துணை, இவர்கள் விஷயங்களிலே சற்று கூடுதல் அக்கறை, கூடுதல் எச்சரிக்கை இவையெல்லாம் தேவை. ஆகையினால் பொதுவிலே முன்னேற்றத்தை நோக்கி பயணங்கள் இருக்கிறது. எந்த ஒரு நிலையில இருந்தாலும் கூட ஒரு வீடு கட்டக்கூடிய முயற்சி, ஒரு கடன் வாங்கி ஒரு தொழில் துவங்கக்கூடிய முயற்சி, மாணவர்களாக இருந்தால் ஒரு IAS ஒரு IPS ஆக மாற வேண்டும் என்று UPSC தேர்வுக்காக ஒரு முயற்சி என்றால் கிட்ட கிட்ட வந்துவிட்டு இந்த பழம் புளிக்கும் என்று விட்டுவிடக் கூடாது என்பதற்குத்தான் இந்த எச்சரிக்கை பதிவு. உங்களுக்கு விஷயம் கைகூடி வருகிறது. கைகூடி வரக்கூடிய நேரத்தில், சிம்மாசனம் காத்திருக்கக்கூடிய நேரத்திலே நிச்சயமாக சிம்மாசனம் ஏறுவீர். வரக்கூடிய வருடங்களிலே உங்களுடைய சந்தோஷங்களை கமெண்ட்ஸிலே பகிர்வீர்கள். இது உறுதி, 100க்கு 1000% உறுதியான விஷயம். சோகங்கள் எல்லாம் கழிந்த நிலையில இப்போது எதை மாற்றி அமைக்க வேண்டும், மீண்டும் பல பதிவுகளிலே சொல்லியிருக்கின்றேன். எதை மாற்றி அமைக்க வேண்டுமோ அதை யோசித்து மாற்றி அமைத்து வெற்றிக்கான வழி தேடும் போது எந்த நிலையில் வாழ்க்கையில் இருந்தாலும் உயர்நிலைக்கு செல்வீர்கள். 50 வயதை தாண்டி விட்டோம், 60 வயதை தாண்டி விட்டோம் மகரம், இனி வாழ்க்கையில் என்ன என்று யோசிக்காதீர்கள். 60 வயதை கடந்தாலும் மிகப்பெரிய அற்புத உயரங்களை தொட்டு உங்களுடைய இல்லத்தாரையும் உங்களோடு இருப்பவர்களையும் உயர்த்தக்கூடிய மாபெரும் உயரமும் மாபெரும் சிகரமும் மாபெரும் சிம்மாசனமும் அதை நீங்கள் நெருங்கிய நேரத்தில் கூடுதல் உழைப்போடு விழிப்புணர்வோடு இருங்கள். சோம்பேறித்தனமோ கவனக்குறைவோ இல்லாமல் உழையுங்கள். வெற்றி நிச்சயமாக இருக்கும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.